உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித ஜான் ஹென்றி நியூமன் இவருடைய வாழ்வில் ஜெபமாலையோடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த Gospel Healing Ministry வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். லண்டனில், இங்கிலாந்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி இவர் பிறந்தவர். ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர், மிகப்பெரிய கருத்தியலாளர் என்று கூட சொல்வார்கள். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை அக்டோபர் பதினொன்று ஆயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இவரை புனிதராக உயர்த்தினார். இவர் ஆங்கிலிக்கன் சபையைச் சேர்ந்தவர் தொடக்கத்தில். பிறகு கத்தோலிக்க திரு அவையினுடைய ஒரு மிகப்பெரிய அங்கத்தினராக மாறியவர். அதோடு மட்டும் இல்லை, அவர் சொல்லுவாங்க, இவர் கத்தோலிக்க திரு அவைதான் இயேசு கிறிஸ்துவால் நிறுவப்பட்ட ஒரே முழுமையான உண்மை வழி, உண்மையின் வழி என்று சொல்வாராம். அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர், குருவாகியவர். குருவான பிற்பாடு தன்னுடைய வாழ்க்கையை கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய போதனையெல்லாம் நிறைய எழுத்துகளோடு செய்தவர். அன்னை மரியாள் மீது அளவு கடந்த பக்தி சொன்னவர். அதோடு மட்டும் இல்லை, இவர் என்ன சொல்வார் அடிக்கடி, கிறிஸ்துவின் தாய் மட்டுமில்லை அன்னை மரியாள், நம் ஆன்மாவின் தாய் அவள் என்று சொல்வாராம். கிறிஸ்துவினுடைய தாயாக மட்டும் அன்னை மரியாளை சுருக்கி விடாதே, உன்னுடைய ஆன்மாவினுடைய தாயும் அவள்தான் என்று சொல்வார். அதோடு மட்டும் இல்லை, அந்த அன்னை மரியாளை குறித்து இவர் சொல்லும் பொழுது நம்முடைய பரிந்து பேசுபவர் இவர், அன்பின் பிம்பம் இவர், நம்பிக்கையின் வெளிச்சம் இவர், இப்படிப்பட்ட சொல்லாடல்கள் எல்லாம் இவர் அடிக்கடி பயன்படுத்துவாராம். பாவமில்லாத பரிசுத்தர் அப்படிங்கிற வார்த்தையும் இவர் அதிகமாக பயன்படுத்துவார். ஜபமாலையின் மீது இவருக்கு அளவு கடந்த பாசம் உண்டு. அதனால தான் இவர் என்ன சொல்வார், ஜபமாலையை நீ சொல்கிற அப்படின்னு சொன்னால், ஜபமாலையை செய்து ஜெபிக்கிற அப்படின்னு சொன்னால் அது எப்படிப்பட்டதுன்னா அமைதியான தியான பள்ளி அப்படிங்கிறார். அமைதியான தியான பள்ளியாம். அந்த தியான பள்ளியில் நீ என்ன பண்ணுற, ஜபமாலையை சொல்லிக்கிட்டே இருக்கிற. நீ ஜபமாலையை சொல்வதனால் கிறிஸ்துவின் வாழ்வை மரியாளினுடைய இதயத்தோடு இணைத்து தியானிப்பதற்கு சமம்.
கிறிஸ்துவ வாழ்க்கையை, கிறிஸ்துவனுடைய வாழ்வை மரியாளுடைய தியானத்தோடு நீ இணைச்சிக்கிட்டு சொல்ற அப்படின்னு அர்த்தம். அவர் சொல்வாராம், அன்னை மரியாள் எப்பொழுதும் கிறிஸ்துவை நோக்கி சுட்டி காட்டும் விரல் அன்னை மரியாள்னு. அன் நம்ம யாராவது சுட்டி காட்டுறோம்ல, அது மாதிரி அன்னை மரியாள் கிறிஸ்துவை நோக்கி சுட்டி காட்டுகிற விரல் தான் அன்னை மரியாள் என்று சொல்லி அடிக்கடி சொல்வாராம். ஜெபமாலை ஜெபிப்பது என்பது நம் இதயத்தினுடைய நெருக்கமான உரையாடல். அதில் நாம் அன்னை மரியாள் அன்னை மரியாளோடு இயேசுவோடு ஜெபிக்கிறோம் என்று சொல்வாராம். அதோடு இல்லை, ஜெபமாலை சொல்லும் பொழுது மாதா நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி, சத்தியத்தின் வழியை காட்டுகிறவள் அவள். அதனால் ஜெபமாலை எடுத்து ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நாம் எப்பொழுதும் அன்னை மரியாளோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுவோடு நெருக்கமான ஒரு உரையாடலே இருப்போம். அந்த ஜெபமாலையை கையில் எடுத்து ஜெபிக்கும் பொழுது. மீண்டும் நாளை வேறொரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.